வணக்கம் மக்களே, இது உங்கள் R.S.mangalam Samayalல குக்கர் இல்லாமல் பாத்திரத்தில் எப்படி சாம்பார் வைப்போம்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நான் 3/4 கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு சரி பாதி பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி நல்லா சூடேறவும் பருப்பை அதில் அலசி போட வேண்டியதுதான். நான் சாம்பாருக்கு வெள்ளை சுண்டல் சேர்த்துருக்கேன். வெள்ளை சுண்டல் வந்து சாம்பாருக்கு டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இது காய் வந்து முருங்கைக்காய், முள்ளங்கி, பச்சை மிளகா, கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், தக்காளி எல்லா காயும் எடுத்திருக்கேன். பருப்பு நல்லா அவிஞ்ச முன்னாடி காய் போடுங்க. பருப்பு கொஞ்சம் அவியாமல் இருந்தால் கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றினாவே பருப்பு சீக்கிரம் அவிஞ்சிரும். நம்ம காய் போடுறதுக்கு முன்னாடி பச்சை மிளகா, தக்காளி, நீங்கள் பெரிய வெங்காயம் போடுறதுனாலும் போடலாம், சின்ன வெங்காயம் உரிச்சு போடுறதுனால அதோட போட்டுக்கிறோங்க. நான் இதில் வெள்ளை சுண்டலை இதோட சேர்த்துறேன். அப்போ தான் நம்ம காய் போடும்போது சுண்டல் கரெக்டாக வெந்திருக்கும். இப்போ நான் வெட்டி வச்ச காயை அலசி பருப்போடு சேர்த்துறேன். இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து விட வேண்டியதான். நல்லா தட்டு போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். அப்போ தான் கத்திரிக்காய் கொஞ்சம் கண்டி போகாமல் இருக்கும். கத்திரிக்காய் கண்டி போச்சுன்னா எப்படி நம்ம போட்டோமோ அப்படியே தான் கிடக்கும். கத்திரிக்காய் குழஞ்சா தான் சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி எல்லா காயும் கொஞ்சம் நல்லா அவிஞ்சாதான் சாம்பார் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா காய் அவிஞ்சிருச்சு. நம்ம இதில் மசாலா கரைச்சி ஊற்ற வேண்டியதான். இதில் மசாலா நம்ம டேரெக்டாக இது பண்ணோம்னா அங்கங்கே அப்படியே கட்டி கட்டியாக நின்றுக்கிறோம், ஒழுங்காக கரையாது. இதுக்காக நான் இதை கரைச்சி ஊற்றுறதுக்கு 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி காயில் அதோட சேர்த்து வேண்டியதான். சாம்பார் காயோட நல்லா அவியட்டும். அவிஞ்ச பின்னாடி நம்ம அதை தனியாக தாளித்து ஊற்றிடலாம். இப்போ நல்லா ஓரளவுக்கு காய் எல்லாம் அவிஞ்சிருச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ண வேண்டியதுதான். அதுக்கு முதல்ல நான் ஒரு தாளிக்கிறதுக்குள்ள கடாயை எடுத்துக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடேறினவும் அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், சின்ன வெங்காயம் தேவையான அளவு, கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் ஒரு 4, பெருங்காயத்தூள் தேவையான அளவு, பூண்டு இடித்து போட்டுக்க வேண்டியதான். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு வெங்காயம் நல்லா வதங்கவும் சாம்பாரில் தூக்கி இதை ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு சாம்பார் நல்லா கொதி வந்தோடனே நம்ம மல்லித்தூள் போட்டு சாம்பாரை இறக்கிட வேண்டியதான்.
சூப்பரான டேஸ்டான சாம்பார் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.